வணக்கம் நண்பா. துப்பறியும் நிவேதா சிறுகதையின் மூன்றாம் பகுதியை காண்போம். நகைக்கடை அதிபர் அமிர்தலிங்கம் வீட்டில் திருட்டு போன நகைகளை கண்டுபிடிக்க ரோஜா டிடெக்டிவ் ஏஜென்சியிலிருந்து சம்பாவும் நிவேதாவும் வந்திருந்தனர். திருட்டு போன பீரோவை பார்க்கலாமா என்று சம்பா கேட்டதும், கண்டிப்பா என்ற அமிர்தலிங்கம் மகள் சுவாதியின் பக்கம் திரும்பி, இவங்களை கூட்டிட்டு போய் பீரோவை காட்டுமா என்றார் அமிர்தலிங்கம். சரிப்பா என்ற சுவாதி, வாங்க அங்கிள் என்று அவர்களை அழைத்துச் சென்றாள். சம்பாவும் நிவேதாவும் பீரோ லாக்கரை பார்த்தனர். நிவேதா பெட்ரூமை சுற்றி நோட்டம் இட்டாள். தடயம் எதுவும் அவள் கண்களில் மாட்டவில்லை. அனைவரும் கிச்சன் பக்கம் வந்தனர். கிச்சன் காலையில் யூஸ் பண்ணீங்களா என்று சுவாதியிடம் கேட்டான் சம்பா. ஆமாம் அங்கிள், அம்மா டீ போட்டாங்க என்றாள் சுவாதி. டீ போட பால் ஏது என்று வேகமாய் கேட்டாள் நிவேதா. பால் பிரிட்ஜ்ல ஏற்கனவே இருந்ததுதான். இன்று காலையில் பால் போட வேண்டாம்னு நேற்றே ஃபோன் பண்ணி பால்காரர்கிட்ட சொல்லிட்டோம் என்றாள் சுவாதி. கிச்சன் ஜன்னலில் கம்பிகளை மெதுவாக அறுத்து அதன்பின் கம்பிகளை வளைத்து திருடன் உள்ளே வந்திருந்தான். சம்பா, கிச்சன் ஜன்னலை செக் பண்ணிட்டு வாங்க வெளிப்பக்கம் போய் பார்க்கலாம் என்று கூறி வீட்டின் முகப்பு கதவிற்கு வந்தான். பின்னால் நிவேதா, விஸ்வா, சுவாதி சென்றனர். அப்போது சம்பாவின் மொபைல் அவசரமாய் கத்தியது. சம்பா மொபைலை எடுத்து பார்த்தான். ஒய்ஃப் என பெயர் வந்தது. சம்பா அந்த காலை அட்டர்ன் செய்து காதில் வைத்து ஹலோ என்றான். மறுமுனையில் சொல்லப்படும் தகவலை கேட்க கேட்க சம்பா முகத்தில் பதட்டம் தொற்றியது. இதோ உடனே வர்றேன், நீ அப்பாவை சேஃப்டியா ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போ என்று கூறிவிட்டு பதட்டத்துடன் மொபைலை கட் செய்தான். என்ன சார் ஆச்சு, ஏன் பதட்டமா இருக்கீங்க என்று கேட்டாள் நிவேதா. அப்பாக்கு திடீரென அட்டாக் வந்துருச்சாம். ஒரு சலனமும் இல்லாம அமைதியாவே இருக்காராம். பயமா இருக்கு, ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போறாங்களாம். நான் கிளம்புறேன், நீ இந்த கேஸை பார்த்து எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி வை என்று நிவேதாவிடம் சொல்லியவன் விஸ்வா பக்கம் திரும்பி, விஸ்வா, நிவேதாவை ஆபீஸ்ல சேஃப்டியா டிராப் பண்ணிடு என்று கூறிவிட்டு கிளம்பினான் சம்பா. அப்பாக்கு ஒன்னும் ஆகாது சார், நீங்க பார்த்து போங்க என்றாள் நிவேதா. ஓகே, நீ கேஸை பார், வர்றேன் என்று தன் இண்டிகா காரில் பயம் கலந்த பதட்டத்துடன் கிளம்பினான் சம்பா. என்னப்பா, என்ன ஆச்சு சார், ஏன் அவசரமா போகிறார் என்று அமிர்தலிங்கம் வெளியே வந்து கேட்டார். அவரோட அப்பாக்கு அட்டாக் வந்திருக்காம்பா, ஹாஸ்பிடல் போறார் என்றாள் சுவாதி. அட ஈஸ்வரா, நம்ம நேரம் அவரையும் ஆட்டுதா, அப்படின்னா போலீஸ்லதான் கேஸ் கொடுக்கணுமா என்று வருத்தப்பட்டார் அமிர்தலிங்கம். அடுத்த வீடியோவில் நிவேதா தடயங்களை கைப்பற்று.